ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செவ்வாய் ஹோரையில் இந்த சூட்சும பரிகாரத்தை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் அல்ல அல்ல பணம் பெருகிக்கொண்டே இருக்கும். ஆமாங்க, செவ்வாய் ஹோரையில் நம்ம ஒரு பரிகாரத்தை மட்டும் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமானது. நாளைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, பிரதோஷம் இது இரண்டுமே இணைந்து வரக்கூடிய ரொம்பவுமே அற்புதமான நாள். இந்த நாளில் சிவபெருமானுக்கு என்ன அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கி தரணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பண வரவை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவ்வளவு அற்புதமான ஒரு பரிகாரம், ரொம்பவுமே எளிமையான ஒரு பரிகாரமும் கூடங்க. இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, இதை வந்து பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த எளிய பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் இருவருமே செய்யலாம். பெண்கள் மட்டும் மாதவிடாய் காலத்தை தவிர்த்திடுங்கள். ஏன்னா இதை நம்ம பூஜை அறையில் வச்சு அங்கே வந்து வழிபாடுகள் செஞ்சுட்டு நம்ம அதற்கப்புறம் தான் இதை கொண்டு போய் பணப்பெட்டியில் வைக்க போகிறோம். அதனால் மாதவிடாய் நேரத்தில் மட்டும் பெண்கள் தவிர்த்திடுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வேறு யாராவது இருந்தாங்க அப்படின்னா, கணவர் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்கள் செய்ய சொல்லலாம். சரிங்க, இப்போ நாளைக்கு ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாளில் செவ்வாய் ஹோரையில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். நாளைக்கு செவ்வாய் ஹோரை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. நான் உங்களுக்கு 3 நேரத்தையும் கொடுத்துட்டேன். இந்த 3 நேரத்தில் உங்களுக்கு எது வாய்ப்பாக இருக்குது, வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். காலையில் 6 to 7 செய்தாலும் சரி, இல்லை மத்தியானம் செஞ்சாலும் சரி, இல்லை இரவு நீங்கள் 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சாலும் சரி, இதில் மதிய நேரத்தை தவிர்த்திடுங்கள், ரொம்ப நல்லது. காலையில் ஒன்று 6 to 7 செய்யுங்க, இல்லைன்னா இரவு 8 to 9 அப்படிங்கிற இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் நீங்கள் செய்வதுங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த செவ்வாய் ஓரையில் நாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினைச்சது அப்படியே பலிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினச்சி செய்கிறோமோ அது உடனே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். சரிங்க, இந்த செவ்வாய் ஓரையில் என்ன பரிகாரம் செய்யணும், இதற்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும் அப்படின்றதையும் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல பண வரவை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. ஏன் பச்சை நிற துணிகளில் நம்ம செய்யணும் அப்படின்னா, பச்சை நிறம் பணத்தை வசீகரிக்கும், பணத்தை ஈர்க்கும். அதனால் பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதற்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை ஒவ்வொன்றா நீங்கள் வச்சுட்டு வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அரளிப்பூ. செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு பிடித்தமான இந்த செவ்வரளி பூவு ஒன்றாவது வச்சுக்கோங்க. உங்கள் செடிகள்லாம் இருக்குது, இல்லை பக்கத்து வீட்டு செடிகளில் இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட கேட்டு பறிச்சுட்டு வந்துக்கோங்க. ஒரு 2-3 பூ இருந்தால் கூட போதும் நம்மளுக்கு. செவ்வரளி பூ வச்சுக்கோங்க. ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரமும் பணத்தை ஈர்க்கவும் பணத்தை வசியப்படுத்தும் தன்மையும் இதற்கு அதிகம் உண்டு. அதனால் இந்த பச்சை கற்பூரம் ஒரு துண்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 5 ரூபாய் நாணயம். முழு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் அந்த துணி மேலே வச்சிடுங்க. வச்சுட்டு இதை ஒரு மூட்டையாக கட்டிக்கங்க. கட்டிட்டு இதை முருகப்பெருமானுடைய படம், உங்கள் அனைவர் வீடுகளிலேயுமே முருகப்பெருமானுடைய படம் இருக்கும். அந்த முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுவீங்க இல்லைங்களா, அந்த காட்டும் போதும் நீங்கள் இந்த மூட்டைக்கும் சேர்த்து காட்டுங்க. காட்டிட்டு இந்த முடிச்சை அப்படியே எடுத்துட்டு போய் உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சிடுங்க. இதை நீங்கள் பணப்பெட்டியில் வச்சாலும் சரி, ஹேண்ட்பேக், பர்ஸ், நீங்கள் எங்கே பணத்தை வச்சு புழங்குவீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்சை நீங்கள் அப்படியே வச்சிடுங்க. இப்படி நம்ம விசேஷமான நாட்களில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா கை மேலே நம்மளுக்கு பலன் கிடைக்கக்கூடியதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முடிச்ச எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. பச்சை கற்பூரம் ரொம்பவுமே வாசம் மிகுந்த பொருட்கள். அது காற்றுல அப்படியே கரையதான் செய்யும், கெட்டு போகாது. 5 ரூபாய் நாணயம் அதுவும் அப்படியே தாங்க இருக்கும். அந்த பூக்கள் மட்டும் இருக்கும். நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எங்களால் நாளைய நாளில் செவ்வாய் ஓரையில் செய்ய முடியாதுங்க. நாங்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோம். வேற எப்போ இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். முருகப்பெருமானுக்கு பிடித்த செவ்வரளி பூக்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணத்தை வசியப்படுத்துவதற்கும் ஈர்ப்பதற்கும் இதற்கு சக்திகள் அதிகம் உண்டு இந்த பச்சை கற்பூரத்திற்கு. அதற்கப்புறம் நாணயம், 5 ரூபாய் நாணயம் ரொம்ப விசேஷமானது குபேரருக்கு. இந்த மாதிரி விசேஷமான 3 பொருட்களையும் நம்ம ஒன்றாக சேர்த்து வைக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் இல்லைங்காம பணம் இந்த முடிச்சு எங்கே இருக்குதோ அந்த இடத்துல பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால் நாளைய நாளில் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணத்தை நீங்கள் பெருமளவு பெருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். செல்வ நிலைகள் அதிகரிக்கும். உங்கள் குடும்ப பொருளாதார நிலை முன்ன இருந்ததை விட இப்போ ஒரு படி மேலே தாங்க இருக்கும். நீங்கள் இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.